இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீமிதி திருவிழா. வாங்க நம்ம கோவிலுக்கு போகலாம். தீமிதி திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எரி கரும்புகள் சொல்லுவாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பொதுமக்கள் கோவிலுக்கு கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஆலய நிர்வாகமும் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி எரி கரும்புகள் வாங்கி இதை பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா மலர்கள் மாதிரி மலர வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாம் கட்டையெல்லாம் எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி ரோஜா மலர்கள் சிகப்பாக இருக்கோ அதை மாதிரி இந்த தணல் பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். அதனால் இதை பார்த்தீங்கன்னா மலர்கள் தான் சொல்லுவாங்களே தவிர அந்த தணல்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போ மலர் பூ மிதிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஆயத்த பணிகள் தான் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் இந்த கட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எரிய வச்சுட்டு பார்க்கும்போதே தெரியுது நல்லா சிகப்பாக எப்படி ஒரு ரோஜா மலர் மாதிரி இருக்கு பாருங்க. இதை மாதிரி நல்லா வந்துட்ட பிறகு இப்போ இவங்க கட்டை வச்சு இழுக்கிறாங்க பாருங்க. இதை மாதிரி இழுத்து சமமாக்கின பிறகுதான் பூஜைகள் பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தீ வந்து பரப்பி வச்சிருக்காங்க. நாலு மூலைகள்லையும் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து குங்குமம் தடவி வச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்கனிகள், தேங்காய், பூசணிக்காய் இதெல்லாம் வந்து இந்த மலர்களை சுற்றி திருஷ்டி சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மனோட மடியில இந்த புஷ்பத்தை எடுத்துட்டு போய் வேப்பிலையோட வைப்பாங்க. அதுக்கப்புறம்தான் இந்த தீ மிதிக்கிற திருவிழா பார்த்தீங்கன்னா ஆரம்பமாகும். அதுக்கான ஆயத்த பணிகள் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை நாலு மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது ஆறரை மணிக்கு மேலே அங்காளம்மன் கோவில்ல இருந்து அந்த கரகம் பார்த்தீங்கன்னா வர்ணிச்சு அலங்காரம் செய்து வந்த பிறகு மிதிக்க ஆரம்பிப்பாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரமாவது நிறைய பக்தர்கள் இந்த தீ மிதிப்பாங்க. நிறைய இடங்கள்ல இருந்து மக்கள் கூடுறதால நீங்க பார்க்கும்போதே தெரியுது, மாடியில கீழே எல்லாமே சரியான ஒரு பாதுகாப்போட மக்கள் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. காவல்துறை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்பட்டதுன்னே சொல்லலாம். கரகங்கள் ஜோடிச்சிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பார்த்தீங்கன்னா அந்த கரகங்கள் வரும். அதுக்கப்புறம் இந்த தீமிதி திருவிழாவில் கரகங்கள் இறங்கின பிறகு இங்கே இருக்கிற இந்த பக்தர்கள்லாம் இறங்குவாங்க. அதுக்கு அடுத்தது பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒவ்வொருத்தராக இறங்குவாங்க. வேண்டுதல்கள் இருக்கிறவங்க நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன வரங்கள் வேண்டுமோ அதை வேண்டிக்கிறாங்கன்னும் போது அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து இந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்று காப்பு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கட்டியிருந்து விரதம் இருந்து அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தீ மிதிப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் நிற ஒரு துணியில என்ன பண்ணுவாங்க, வேப்பிலையில அங்க இருக்கிற அந்த மலர்களை எடுத்து வச்சு அம்மனோட மடியில வச்சுட்டு உத்தரவு வாங்கிட்டு வந்த பிறகுதான் இந்த கரகங்கள் முதலில் இறங்கின பிறகு மக்கள் பார்த்தீங்கன்னா இறங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க கையில ஈரமான மஞ்சள் துணி, அந்த மஞ்சள் துணி, வேப்பிலை, அதுக்கப்புறம் அந்த மலர்கள் எடுத்து வச்சு இப்போ அம்மனோட ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே அம்மன் மடியில வச்சு உத்தரவு வாங்கிட்டு வந்த பிறகுதான் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலைகள் நடைபெறும். இந்த நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோவிலில் இந்த கன்னியம்மனோட கரகங்கள் பார்த்தீங்கன்னா ஜோடிச்சு வர ஆரம்பிக்கும். மலர்கள், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீயில போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக மிதிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மனோட கரகம் வர ஆரம்பிச்சிடுது. இங்கே சைடில் இருக்க இந்த பக்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சாமி வர ஆரம்பிச்சிடுது. பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மனோட இந்த சக்தி கரகம் தான் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த தீமிதி திருவிழாவில் பங்கேற்கணும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்னொரு கரகம். இதை மாதிரி மூன்று கரகங்கள் பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாவில் இவங்க இறங்கின பிறகுதான் மற்ற பக்தர்கள் வந்து இறங்கணும். இந்த முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆழமாகவே போட்டிருக்காங்க. அடர்த்தி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. பக்தர்கள் கால் வைக்கும் போதே உள்ள எந்த அளவுக்கு போகுது பாருங்க. இந்த அளவுக்கு இந்த தீமிதி திருவிழாவை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடுறாங்க. எந்த நேர்த்தி கடன் இருக்கோ, அப்படி இல்லை குலதெய்வமாக இருக்கிறவங்க வருஷம் வருஷம் கூட நேர்த்தி கடன் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பக்தர்கள் இந்த புஷ்பம் மிதிப்பாங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்க, ரோஜா மலர் மாதிரி எப்படி சிகப்பாக இருக்குன்னுட்டு. நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள், கை குழந்தைய கையில வச்சுட்டு இருக்கவங்க, இதை மாதிரி நிறைய வேண்டுதல்களோட மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த தீமிதி திருவிழால பங்கேற்பாங்க. தீமிதி திருவிழாவோட தாற்பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி இவங்க தீயில இந்த பாதம் பட்டு இவங்க இந்த பக்தியோட மிதிக்கிறாங்கன்னும் போது இந்த உஷ்ணம் பார்த்தீங்கன்னா உடல் முழுக்க பரவ செய்யுது. இதை மாதிரி இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. இது பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக சொல்லக்கூடிய உண்மை. இந்த அறிவியல் பூர்வமாக இப்போ சொல்லக்கூடிய இந்த உண்மையை தான் பண்டைய காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தீமிதி திருவிழா அப்படின்ட்டு ஒரு சமயத்தோட நமக்கு இதை சம்மந்தப்படுத்தி கொடுத்துருக்கு. அம்மன் ஆலயங்களில் எல்லா ஆலயங்கள்லுமே பார்த்தீங்கன்னா நம்ம தீமிதி திருவிழா பார்க்கலாம். பெரியபாளையத்தம்மன், கன்னியம்மன், திரௌபதி அம்மன், என்னென்ன குலதெய்வம் வந்து யார் வணங்குறாங்களோ அந்த சிறிய ஆலயங்களாக இருந்தால் கூட தீமிதி திருவிழான்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடி மாதங்களில் கண்டிப்பாக நடைபெறும்.
திரௌபதி தாயாருக்கு பார்க்கும்போது மகாபாரதத்தில் அவங்களோட அந்த சபதம் நிறைவேறின பிறகு தன்னை புனிதப்படுத்தி கொள்வதற்காக இந்த தீயில இறங்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியாரோட ஒரு அம்சமாக விளங்குறாங்க. அந்த மாதிரி தான் திரௌபதி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த தீமிதி திருவிழா நடைபெறுது. இப்போ நடக்கிற இந்த அம்மன் கோவில்களில் ஆடி மாசங்களில் இந்த திருவிழா நடைபெறதுக்கான முக்கியமான காரணம் பார்க்கும்போது இந்த பாதங்கள் அந்த தீயில பட்டுட்டு இந்த உடல் முழுக்க அந்த உஷ்ணம் ஏறும்போது மனிதர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லக்கூடிய ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இருந்தாலும் இந்த தகவலை நம்ம ஆழமா யோசிக்கும் போது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இதுல ஒரு உண்மை இருக்க தான் செய்யும். இந்த சமயத்தோட தொடர்புடைய எல்லா சடங்குகளுக்கும் ஒரு அடிப்படையா அமையுதுன்னு சொல்லலாம். ஸோ மதத்தின் அடிப்படையிலையும் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே மக்களுக்கு பண்டைய காலத்திலிருந்து சொல்லியிருக்காங்கன்னும் போது இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு உண்மைன்றது கண்டிப்பாக அடங்கியிருக்கும். இந்த திருவிழாக்கள் மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று கூடுறாங்கன்னும் போது பக்தி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பரவ செய்து, அதுக்கடுத்தது மக்கள் எல்லாம் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னுட்டு அந்த ஒற்றுமை எண்ணமும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பரவ செய்யுது. தீமிதி திருவிழாவில் நிறைய பேர் பங்கேற்பாங்க. நம்ம நேரம் ஆயிடுது. இன்னும் கூட அந்த தீ பார்த்தீங்கன்னா ஜுவாலைகள் உங்களுக்கே தெரியும், இன்னும் நகை நகன்னு இருக்கு. ஸோ மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக மிதிக்க ஆரம்பித்தாங்க. இது தீமிதி முடியறதுக்கே பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ நேரம் வரையும் கூட சுற்றி இருந்த பக்தர்கள் ரொம்ப பொறுமையாக இருந்து இந்த திருவிழாவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக நடத்திட்டு போனாங்க. எல்லா கிராமங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்குன்னு ஒரு பஞ்சாயத்து இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கட்டுப்பட்டு இதை மாதிரி நடப்பாங்க. ஆனால் நகரங்களில் இதை மாதிரி ஒரு குழு அமைச்சு இவங்க இதை மாதிரி சிறப்பாக செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தீச்சட்டி கையில் ஏந்தி வரவங்க. அடுத்தது வேல் பார்த்தீங்கன்னா உடம்பை சுற்றி அந்த அலகு பார்த்தீங்கன்னா ரவுண்டாக சொறி வச்சுருப்பாங்க. அதை மாதிரி வாயில் நல்லா நீளமான ஒரு அலகு ஒரு வேல் அதை குத்திட்டு கூட வந்து இங்கே தீ மிதிப்பாங்க. அது பார்த்திங்கன்னா எல்லா பக்தர்களும் தீ மிதித்து முடித்த பிறகு அந்த அலகு குத்திய பக்தர்கள் பார்த்திங்கன்னா வந்து தீ மிதிப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த அலகு பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும். கோபுரம் மாதிரிலாம் அந்த அலகு பார்த்திங்கன்னா ரொம்பவே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.
அந்த அலகு குத்துன அந்த பக்தர்கள் வர்றது பார்த்திங்கன்னா கடைசியாக தான் வருவாங்க. எல்லா பக்தர்களும் இந்த தீ மிதித்து முடித்ததுக்கப்புறம் நீளமான அந்த அலகு வரும்போது இங்கே சுற்றி இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒதுங்கிடுவாங்க. அதுக்கு அடுத்தது தான் அந்த அலகு குத்துன பக்தர்கள் பார்த்திங்கன்னா உள்ளே வருவாங்க. ரொம்பவே நீள நீளமான அந்த அலகுகள். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து நிறைய அலகுகள் பார்த்திங்கன்னா உடம்பு முழுக்க சொறி வச்சுருப்பாங்க. அடுத்தது எலுமிச்சை கனிகள் உடம்பு முழுக்க பார்த்திங்கன்னா தச்சு வச்சுருப்பாங்க. அதை மாதிரியும் பார்த்திங்கன்னா சில பக்தர்கள் வேண்டுதல் வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பக்தர்களும் அவங்களோட வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி இந்த தீமிதி திருவிழாவில் பார்த்திங்கன்னா தீ மிதிப்பாங்க. இப்போ எல்லா பக்தர்களும் தீ மிதித்து முடித்தது பிறகு அலகு குத்திய பக்தர்கள் பார்த்திங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மாதிரி ஒரு நீளமான அலகு குத்தின பக்தர்கள் வரும்போது எல்லா பக்தர்களும் நேர்த்தி கடன் முடிச்சிருப்பாங்க. இறுதியாக இவங்க வந்து இறங்கின பிறகு இந்த தீ பார்த்திங்கன்னா தண்ணீர் விட்டு நல்லா குளிரச் செய்து அதை எடுத்துட்டு போயிட்டு மஞ்சள் துணியில கட்டிட்டு நிலைவாசல் படியில வைக்கிறாங்கன்னும் போது எந்த திருஷ்டியும் வராது, வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்போ இந்த திருவிழாவோட இறுதி பகுதியான இந்த அலகு குத்திய பக்தர்கள் வந்த பிறகு இந்த தீயில பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வச்சு குளிர வச்சுட்டு எல்லா பக்தர்களும் எப்படி எடுத்துட்டு போவாங்க அப்படின்றத பாருங்க. இதை கொண்டு போயிட்டு மஞ்சள் நிற துணியில கட்டிட்டு நிலைவாசல் படியில வச்சிடுறோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெகட்டிவ் தாட் வராது, நெகட்டிவ் எனர்ஜி வராது, கண் திருஷ்டி வராது. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த தீமிதி திருவிழாவிலேருந்து கொண்டு போகிற இந்த கங்குகளுக்கான ஒரு அடையாளம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இங்கே எனர்ஜி கிடைக்கும், நெகட்டிவ் தாட் வராது, நெகட்டிவ் எனர்ஜி வராது, கண் திருஷ்டி வராது. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த தீமிதி திருவிழாவிலேருந்து கொண்டு போகிற இந்த கங்குகளுக்கான ஒரு அடையாளம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இங்கே இருக்க எல்லா பக்தர்களும் பார்த்திங்கன்னா இதை கொண்டு போயிட்டு நிலைவாசல் படியில் வைக்காமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த திருவிழாவுக்கு போனாலும் இதை மாதிரி கங்கு கிடைக்குதுன்னும் போது அதை எடுத்துகிட்டு வந்து கூட கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைவாசல் படியில் வைக்க மறக்காதீங்க. இதுதான் நான் சொன்னது. குட்டி குட்டியாக இந்த அலகுகள் உடம்பு முழுக்க பார்த்திங்கன்னா சுற்றி இருப்பாங்க. மேலே பார்த்திங்கன்னா வேல் மாதிரி இருக்கும்.
இந்த அலகு குத்தின பக்தர்கள் வந்த பிறகு இந்த தீமிதி திருவிழா பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடந்து முடியும். இதெல்லாம் முடிஞ்சது பிறகு பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து கலைஞர்கள் அம்மனோட ஏதாவது ஒரு பக்தி கதைகள் பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து நடத்துவாங்க. அடுத்தது நம்ம தெருக்கூத்து என்ன வைக்கிறாங்க, என்ன பக்தி கதைகள் இருக்கு அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கணும் போது Viji Thiags சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோவிலில் கூழு காய்ச்சின அந்த வீடியோ தனி பதிவாக போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் போது மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா எப்போ ஆடி மாதம் வரும், இதை மாதிரி எப்படி திருவிழாக்கள் சந்தோஷமாக எல்லா மக்களும் கொண்டாடலாம் அப்படின்ட்டு எல்லா ஊர்களில் இருக்க அம்மன் கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த திருவிழாவை சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. ஸோ கடந்த காலங்கள் எப்படி போச்சோ இனிமேலிருந்து வரக்கூடிய காலங்கள் நோய்கள் இல்லாமல் சிறப்பாக மக்கள் நோய்கள் இல்லாமல் வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும் போது இதை மாதிரி நிறைய ஆலயங்களில் முறைப்படி என்னென்ன செய்யணுமோ அது பார்த்திங்கன்னா எல்லா ஆலயங்களையும் பக்தி பெருக்கோட பொதுமக்கள் பார்த்திங்கன்னா செஞ்சுட்டு வராங்க.
பதிவிரதம் என்று ஓடி வந்து என் நாடகத்தை பார்த்ததால் உனக்கு நான் பதிவிரதை என்றே பெயர் சூட்டுகிறேன். அனைவருக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் உரைக்கிறேன். பெண்ணாக பிறந்தவள் வாரத்தில் மூன்று நாள் வருகிறது. வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை. இந்த மூன்று நாட்களில் வீடு சுத்தம் செய்து நடுவீட்டில் விளக்கேற்றி வைத்து உங்கள் மனதில் இருக்கும் குறையை நினைத்து உங்கள் மனதில் நினைக்கும் அம்மன் பெயரை அழைத்து அம்மா தாயே என்றால் அக்கணம் ஓடி வந்து ஆதரிப்பார் இந்த குங்குமக்காரி. அன்பார்ந்த நாடக கலாரசிகர்களே.